Hi friends, welcome to Tamilan T N P S C. இந்த சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் முதல்ல இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளஸ் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். இப்போ டெட்டு டிஆர்பி தேர்வர்களுக்கு ஒரு நற்செய்தி. என்ன விஷயம்னா, நம்ம டிஆர்பி ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து இப்போ ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தோம்னா, இந்த கொரோனானால் ரெண்டு வருஷமாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து எந்த ஒரு தேர்வுமே நடத்தாமல் இருந்துச்சு. இப்போ வந்து அந்த தேர்வுகள்லாம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு மு முனைப்போடு செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அதில் முதல் கட்டமாக வினாத்தாள் தயாரிக்கும் பணிக்காக பேராசிரியர்களை தேர்வு செய்கிறதுக்காக பள்ளிக்கல்வித்துறையிட்ட பேராசிரியர்களோட பட்டியல் வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்து நமக்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா, பாலிடெக்னிக் விரிவுரையாளர் எக்ஸாம் ஏற்கனவே போட்டிருக்காங்க. டேட்டு அப்ளை பண்ணவங்க இருக்காங்க. அவங்களுக்கு எக்ஸாம் எப்போ வரும்னு தெரியாது. அடுத்தபடியாக வைக்கணும்னு சொல்லி இப்போ ஏற்கனவே தமிழகத்தில் வந்து இந்த கொரோனா ஊரடங்கு தளர்வுகளில் சொல்லியிருக்காங்க. மத்திய மாநில அரசுகள் வந்து வைக்கிற தேர்வுகளை வந்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து எக்ஸாம் எந்த நேரமும் வைக்க ரெடியாக இருக்காங்க. அதுக்காக வினாத்தாள் தயாரிக்கும் பணியவும் செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம டெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வச்சாங்க. அதுக்கு பிறகு டெட்டு வைக்கவே இல்லை. நான் அடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கண்டிப்பாக டெட்டு வைப்பாங்க. ஏற்கனவே டெட்டில் பாஸ் ஆனவங்களும் இருப்பீங்க. இருந்தாலும் இதை ப அடுத்து வந்து ஆசிரியர் செலக்ட் பண்ணுறதுக்கும் டெட்டில் பாஸ் ஆனவங்களுக்கு இன்னொரு எக்ஸாம் வச்சு எடுப்பாங்கன்றாங்க. அதனால் கண்டிப்பாக இதில் வந்து நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் டெட்டுக்கு படித்தாலும் டிஆர்பிக்கு படித்தாலும் எதுக்கு படித்தாலும் கண்டிப்பாக நமக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு படிங்க. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்ம வேலைக்கு போயிடலாம். ஏற்கனவே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து பிஜிடிஆர்பிக்கு கொடுத்துருந்தாங்க. அதுபோல் ஸ்பெஷல் டீச்சர்ஸ்க்கெல்லாம் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. அப்ளிகேஷன் ஆன்லைன் அப்ளிகேஷனை தான் போஸ்ட்போன் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுவும் எப்போ வேணாலும் ஓப்பன் பண்ணி விடுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து வினாத்தாள் தயாரிக்கும் பணியை வந்து செயல்படுத்த சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து அதிகாரப்பூர்வமான தகவலாகவே சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம டிஆர்பி ஆசிரியர் தேர்வு வாரிய தலைவர் செயலர் வந்து சேதுநாத் வர்மா அவர் வந்து சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக வந்து அடுத்து போட்டித் தேர்வுகளுக்கு வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வந்து நிறைய டிஆர்பியில் வந்து நிறைய வழக்குகள் தொய்வில் இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த வழக்குகளை முடிக்கிறதுக்காக ரெண்டு சட்ட வல்லுநர்களையும் வந்து தேர்ந்தெடுக்கிற பணியை பற்றி அது ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே வெளியிட்டிருக்காங்க. அதனால் அடுத்தடுத்து நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். போஸ்டிங் போட வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதனால் அப்புறம் பார்த்துக்கலாம், நோட்டிஃபிகேஷன் வரட்டும் அப்படின்லாம் யாரும் தாமதப்படுத்த வேண்டாம். கண்டிப்பாக இப்போயே உட்காந்து படித்தா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நமக்கு போஸ்டிங் வேலை உறுதி. கொரோனா வந்து நிறைய பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுத்துருச்சு. ஸ்கூலில் வேக்கன்சி வந்து அதிகரிச்சிருக்குன்னு வேறு சொல்கிறாங்க. அதனால் வந்து பிள்ளைகளோட மாணவர்களோட எண்ணிக்கை அதிகரித்ததுனால வேக்கன்சி அதிகரிச்சிருக்கு. அதனால் ஒவ்வொரு ஸ்கூல்லையுமே குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு டீச்சர்ஸாவது எக்ஸஸாக தேவைப்படுவாங்க. அதை பேஸ் பண்ணி கண்டிப்பாக நம்ம நோட்டிஃபிகேஷனில் ஒரு ஏற்கனவே ஆனுவல் பிளானரில் ஒரு எழுநூறு எட்நூறு வேக்கன்சி அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறு கிட்ட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வேக்கன்சி கம்மியாக இருக்குது, இதெல்லாம் நமக்கு கிடைக்குமான்னு நினச்சிக்கிட்டு உட்காந்துருக்காதீங்க. உட்காந்து படிங்க, கண்டிப்பாக நமக்கு போஸ்டிங் கிடைக்கும். பாலிடெக்னிக் தேர்வும் பிஜிடிஆர்பி தேர்வும் அடுத்து நடத்த வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. பிஜிடிஆர்பி எதனாலனா அடுத்து வந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ணால் first ninth to twelfth school தான் கிளாஸ் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. அப்படி ஓப்பன் பண்ணுறப்ப டென்த்து லெவன்த்து டுவெல்த்துக்கு வந்து வேக்கன்சி வந்து அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நமக்கு எக்ஸாம் பிஜி எக்ஸாம் வந்து ஃபஸ்ட்டு வச்சுருவாங்க. அந்த எக்ஸாம் வச்சாங்கன்னா உடனே போஸ்டிங் நோட்டிஃபிகேஷன் வந்து மூணு மாதத்தில் எக்ஸாம் முடித்து நமக்கு நாலாவது மாதம் போஸ்டிங் கிடச்சிரும். அதனால் ஃப்ரெண்ட்ஸ் இப்போயும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வருடம்தான் நமக்கு கடைசி வாய்ப்பு அப்படின்னு நினச்சி இந்த எக்ஸாமை எழுதுங்க. கண்டிப்பாக நமக்கு வேலை கிடைக்கும். அப்பாயின்மெண்ட் ஆர்டரோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்ம அடி எடுத்து வைப்போம். Thank you friends. என்னத்தை படிச்சுன்னு இத்தனை நாள் வரைக்கும் படிக்காமல் இருந்தால் கூட இப்போ படிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ ஆரம்பித்தா கூட நம்ம நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்குள்ளே ஓரளவு பாதியை முடிச்சிடலாம். நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே மீதியை முடிச்சிடலாம். கண்டிப்பாக நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மிகவும் ஒரு அற்புதமான ஆண்டாக அமையும். Thank you friends, thanks for வாட்சிங். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனாக வரும். Thank you.